ம். இதுக்கு தான் பொண்ணுங்களையெல்லாம் அப்பவே கண்டிச்சு வளர்க்கணும்னு சொல்றது. இதே கிராமமா இருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? என்ன டவுனோ என்னமோ போங்க.
ம்.
கவிதா, என்ன எங்கேயே பாத்துட்டு இருக்க? கொஞ்சம் சட்னி போடுமா.
ஆ.
அண்ணே சாப்பிடுங்கண்ணே. அண்ணே, அண்ணனுக்கு டிஃபன் எடுத்து வைங்க. அண்ணே, கோவப்பட்டு என்னென்ன பிரயோஜனம்? அண்ணே, டிஃபன் ரொம்ப சூப்பர் அண்ணி. என்ன உப்பு தான் ஒரு கல்லு தூக்கலா இருக்கு. அதனால பரவாயில்லண்ணே, ரோசம் ஜாஸ்தி ஆகுமே. அண்ணே, ஒரு யோசனை வருது, சொல்லட்டுமா? அண்ணே, வாசுகி சொன்ன மாதிரி நம்ம பூஜாவும் அந்த பையனை விரும்புறதா இருந்தா பேசாம அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவானே. புரியுதுண்ணே, நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. உங்களையும் அண்ணனையும் தலகுனிய வச்சுட்டு போன குடும்பத்துல போய் சம்மந்தம் பண்ணணுமான்னு நினைக்கிறீங்க. அன்னைக்கு நான் மட்டும் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருடைய மானம் மரியாதை எல்லாம் காத்துல பறந்திருக்குனே. அதுக்காக என்னென்ன பண்ண முடியும்? சின்ன ஜெர்சிக ஆசைப்பட்டுருச்சுங்க, பிரிச்சிரவா முடியும்? ஏன அண்ணன் ஏதாவது சொல்லுவாருன்னு பாக்குறீங்களா? நான் வேணா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடவா?
ஆண்டாளு, போதும் நிறுத்து. பேசாமல் போட்டதை சாப்பிடு. நீ பாட்டு வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு எதை வேணால் பேசலாம்னு நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காத. என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றணும், என்னென்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியும்.
என்னண்ணே உன் குடும்பம் என் குடும்பம்னு பிரிச்சு பேசுறீங்க? பாருங்க, நீ நம்ம குடும்பமான போகக்கூடாதுன்னு தானே நான் சொன்னேன். சொன்னதுல ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிருங்கண்ணே.
ஹாய் த. ஹாய்க்கா. ஆ அம்மா, எனக்கும் பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். என்ன பதிலே காணோம்?
கேட்குறாள்ல, சாப்பாடு எடுத்து வை, முதல்ல சாப்பிடட்டும். பெருசாக வெட்டி முடிச்சுட்டு வந்திருக்கால, அவசியம் தேவைதான். ம்,
அப்பா, என்னாச்சு? ஏன் என் மேல இவ்வளவு கோவமா பேசுறீங்க?
பூஜா, உன் வாசகி அத்த வந்திருந்தா.
அவங்க எதுக்கு இங்க வந்தாங்க?
என்னடி ஆத்தி ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுற? நீயும் அந்த பையனும் பழகுறீங்களா? அவன் உன் பேச்ச கேட்டுதான் அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு வெளியே போயிட்டானா? அவ இங்க வந்து ஒரே கத்தா கத்தி உங்க அப்பாவை திட்டிட்டு போறா. ஒண்ணுமே தெரியாத மாதிரி உனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி பேசுற.
அப்பா, நீங்க அதெல்லாம் நம்புறீங்களாப்பா?
நம்பாம நம்பாம வேற என்ன பண்ண சொல்ற? அந்த குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் அந்த பையன் கூட நீ பழகுனா என்ன நியாயம்?
என்னங்க, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா?
டேய், நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது. சாந்தி மாதிரி இவ்வளோ ஒரு நல்ல பொண்ணு எதை செஞ்சாலும் சரியா தான் செய்வா அப்படின்னு இத்தனை நாளா நம்பிக்கிட்டு இருந்தேன் பாரு. அதான் அதான் நான் பண்ண தப்பு.
ஐயோ அப்பா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்ல. நானும் வினோத்தும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக நாங்க பாடுபட்டுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். வேற எதுவுமே கிடையாதுப்பா. நீங்க எல்லாரும் இல்லாத ஒன்ன கற்பனை பண்ணி உங்க நிம்மதியை கெடுத்துக்கிட்டு ஏன் நிம்மதியும் கெடுத்துட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவும் இல்ல.
பூஜா, ஏய் பூஜா, எங்கடி போற?
என்னம்மா எங்கேயோ போற?
ஏன்டி இப்படி பொய் சொல்ற? ஏற்கனவே அப்பா கோவமா இருக்காரு, நீ வேற அங்க போய் ஏதாவது பிரச்சனை பண்ணிடாத.
நான் அங்கெல்லாம் போக மாட்டேன். எங்க போனோம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீங்க உங்க வேலையை பாருங்க. வினோத், பூஜா பேசுறேன். எங்க இருக்க?
சொல்லு, என்ன விஷயம்?
நீ எங்க இருக்கேன்னு சொல்லு.
எதுக்கு?
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சரி, நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு, நானே வரேன்.
தேவையில்ல.
பூஜா, நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்.
ஃப்ரெண்டு வீடுனா எங்க இருக்கேன்னு சொல்லு. வினோத், நீ எனக்கு முதல்ல அட்ரஸ் சொல்லு, நான் நேர்ல வந்து பேசுறேன்.
இந்த கல்யாணத்தை நிறுத்த எவ்வளோ பிளான் பண்ணியும் எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சே. கௌதம், நீ எவ்வளோ அழகா இருக்கடா. உனக்கு போய் அந்த சாந்தியா? சரி, அவளை கல்யாணம் பண்ணி ஒரு ஓரத்துல வச்சிருவோம். ஆனா இந்த சொத்து நம்ம கைக்கு வரணுமே. இப்போ நாம பண்ண போற மாஸ்டர் பிளான்ல எல்லாரும் உழுந்தடிச்சு வந்து சொத்தை நம்ம கையில கொடுத்துடணும். அப்படி ஒரு ஐடியா பண்றா கௌதம். ம்.
டேய், ரெடியானா கீழே வர வேண்டியது தானே? இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வரல.
வரலையா? என்னடா உளர்ற?
எனக்கு வர பிடிக்கல.
என்னடா உளர்ற? நம்ம பர்ச்சேஸ் பண்ண போறது உன் வருங்கால மனைவிக்காக. நீ வந்து தானே எல்லாத்தையும் செலக்ட் பண்ணணும்.
நான் வரலன்னு சொல்றேன்ல, சும்மா என்ன தொந்தரவு பண்ணிட்டு இருக்காதீங்க.
தொந்தரவு பண்றேனா?
ச்சே.
டேய் டேய், ஏன்டா இப்படி உம்முன்னு இருக்க? இங்க பாரு, ஏன்டா இப்படி இருக்க? புரியுதுடா, அப்பா ஏதோ இல்லாத வீட்டில் பொண்ணு எடுத்தாருன்னு தானே ஃபீல் பண்ற. இதை பார் கௌதம், இருக்கிற இடத்த விட இல்லாத இடத்துல தான் சந்தோஷம் அதிகமா இருக்கும். இதை பாருடா, அப்பா உனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காருன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும்டா. கௌதம், இந்த கல்யாணத்தை நீ பண்ணிக்கிட்டா உன் லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்டா. இதை பாரு, ஏன் லைஃப்பை வச்சு உன் லைஃப்பை கம்பேர் பண்ணாத. நீ வாழ வேண்டியவன்டா, சந்தோஷமா இருக்க வேண்டியவன். இதை பாரு, அப்பா சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நீ பண்ணிக்கிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அசோக்
ஆ, அப்பா வராரு, மூஞ்சி சரி பண்ணிக்க.
எங்க இருக்கான்? ஆ ஆ என்னடா அவனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி நீயும் இங்கே இருந்துட்ட? ஆ ம் என்ன வரமாட்டேன்னு சொல்றாரோ?
அப்படிலாம் இல்லைப்பா, லேசா தலைவலிக்குதுன்னு சொன்னா அதான் டேப்லெட் போட்டால் சரியாயிடுன்னு சொன்னேன்.
டேய், பொண்ணு வீட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆ, அது நல்லா இருக்குமா? எப் என்னடா என்ன ப்ராப்ளம்?
இல்லைப்பா, நீங்கள் கிளம்புங்கப்பா, நாங்கள் வரோம்.
நீ சும்மா இருடா. அவன்
ஒன்றும் இல்லைப்பா, தலைவலின்னு சொன்னேன்ல, நீங்கள் போங்க, நான் கூப்பிட்டு வரேன்.
சீக்கிரமா கூட்டிட்டு வா.
ஆ.
என்னவோ.
என்னடா, கிளம்பு போலாம்.
நான் தான் வரல வரலன்னு சொல்றேன்ல, திரும்ப திரும்ப ரெண்டு பேரும் கப்பல் பண்றீங்க எப்படி?
ஓ டேய், புரிஞ்சுதான் பேசுறியா? கல்யாண மாப்பிள்ள நீதானடா? அப்பா சொன்னார்ல அவங்க வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
என்னம்மா இன்னும் ரெடி ஆகலையா?
இதோ ரெடி ஆயிடுறேன் மாமா, ஒரு டென் மினிட்ஸ்.
சீக்கிரம்.
ஓகே.
கிளம்பு வா. டேய், எனக்கு புரியுதுடா, சொத்து விஷயம் தானே. அப்பா தான் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணி தரேன்னு சொன்னார்ல. கல்யாணம் முடிஞ்சதும் நான் பேசி சரி பண்ணிடுறேன்.
அப்பா, ஐஸ்வர்யா வந்தாச்சா?
ஆ, நீ தானே கூட்டிட்டு வரேன்னு போன, போலியா?
அங்கிருந்து கிளம்பிட்டான்னு சொன்னாங்களே.
வரவே இல்லையாடா. ஸ்கூல்ல விசாரிச்சு பாத்தியா?
அவ ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், யாரோ ஒருத்தர் கூட்டு போனதா சொன்னா. அண்ணன் தான் கூட்டு போயிருப்பாருன்னு நினைச்சேன்.
டேய் கௌதம், உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா? சரி, நான் முன்னால போறேன், நீ சீக்கிரம் கிளம்பு. ம், சீக்கிரம்.
ம்.
அசோக்,
ஆ வந்துட்டேன்பா.
ஐயோ, என்னங்க நீங்க இவ்ளோ நெக்லெக்ட்டா பதில் சொல்றீங்க? குழந்தைய ஸ்கூல்ல காணோம்னா அங்க இருந்தே போன் அடிச்சிருக்க வேண்டியதானே? நாங்க வந்து பாத்துருப்போம்ல. அட்லீஸ்ட் எங்களுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல.
ஓ ஒன்றும் ஒன்றும் ஆகாது, பதட்டப்பட வேண்டாம்.
என்ன மாமா நீங்க பேசாம இருக்கீங்க?
நான் அண்ணன் கூட்டிட்டு வந்திருப்பாருன்னு நினைச்சேன். நீ
என்ன நினைச்சீங்களோ? இப்ப என்ன பண்றது?
இரு இருமா, நான் சொல்றத கேளு.
என்ன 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 என்ன
என்னங்க பாருங்க, உங்க தம்பி நம்ம குழந்தைய தொலைச்சிட்டு வந்து நிக்கிறாரு.
தொலைச்சிட்டு வந்து நிக்கிறானா?
ஆ
ஒன்றும் இல்லடா, கூட்டிட்டு வர போயிருக்கான்.
இல்லண்ணே,
அங்க குழந்தை காணோமா, யார் கூடயோ போயிருக்கான்னு சொன்னாங்களாம்.
குழந்தைய காணுமா?
நான் நீங்க கூட்டிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைச்சேனே.
டேய், நான் எங்கடா ஸ்கூலுக்கு போனேன்? நீ தானே போன பிக்கப் பண்றதுக்கு. அங்க நல்லா தேடி பாத்தியா ஸ்கூல்ல?
டேய்
பார்த்தேனே, அங்க இல்ல.
என்னடா கேட்ட? யார கேட்ட?
டேய் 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 கேட்காம எப்படி இருப்பான்? கேட்டிருப்பான். இங்க நின்று சண்டை போட்டா எப்படி? போய் ஸ்கூல்ல விசாரிங்க, போங்க போங்கடா, போங்க போங்க.
சரி வா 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 வா.
என்ன இது? ஏம்மா, ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் இருந்தால் ட்ரை பண்ணு, நானும் ட்ரை பண்ணுறேன்.
ஆ
ஹலோ, நாங்கள் ஐஸ்வர்யா வீட்டிலேருந்து பேசுகிறேங்க.
ஹலோ, சொல்லுங்க சார்.
எங்கள் குழந்தை உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காளா?
இங்க வரலையே சார்.
ஓ, இல்லை, உங்கள் பாப்பா வீட்டில் இருக்காளா?
அவ டியூஷன் போயிருக்கா. அவ வந்த உடனே நான் கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ சரிங்க, ரொம்ப நன்றி.
Okay sir.
Hello அம்மா, நான் தான் பேசுறேன். ஐஸ்வர்யா அங்க வந்தாளா? இல்லையா? இல்ல, அவளை காணோம். நாங்கெல்லாம் அவளை தேடிட்டு இருக்கோம். ஆ சரி, நான் அப்புறம் பேசுறேன்.
ஆ ஹலோ, வணக்கம் சார்.
ஹலோ, ஆ சொல்லுங்க சார்.
நாங்கள் அந்த அனு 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 வீடு தானே இது?
ஆமாங்க சார்.
ஆ இல்லை, அனு ஃப்ரெண்டு ஐஸ்வர்யான்ற பொண்ணோட வீட்டிலேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்க.
ஸ்கூலுக்கு போன குழந்தை இன்னும் வீட்டுக்கு வரல. ஒருவேளை உங்கள் பொண்ணோட வீட்டுக்கு வந்திருக்காளான்னு.
இல்லையே, அவ சீக்கிரம் வந்துட்டாளே.
ஐ சி,
கூட யாரும் வரலீங்களா சார்?
அப்படியா?
ஹலோ.
ஆ மேடம், ஐஸ்வர்யா இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தாளா? நீங்க பாத்தீங்களா?
ஓ, வந்தாளே.
இல்ல, அவ திரும்பி வீட்டுக்கு வரல.
ஸ்கூல் முடிஞ்சுதான் போயிட்டாளே.
ஐயோ, அவ வீட்டுக்கு வரல, அதான் அங்க எதுவும் விளையாடிட்டு இருக்காளான்னு கேட்டேன்.
ஐயோ, நான் வீட்டுக்கு வந்துட்டேனே.
சரி, ஓகே மேடம்.
ஓகே.
வாட்ச்மேன், நான் ஐஸ்வர்யாவோட ஃபாதர். குழந்தை இன்னும் வீட்டுக்கு வரல.
ஸ்கூல் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க. உள்ள யாரும் இல்லை சார்.
இல்லைங்க, சின்ன பொண்ணு கிளாஸ்ல எங்கேயாவது படுத்து தூங்கிருக்கலாம்.
இல்லை சார், உங்க பொண்ணை எனக்கு நல்லா தெரியும். ஸ்கூல் முடிஞ்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தா உங்க ரிலேஷன் வந்து கூட்டிட்டு போயிட்டார் சார்.
ரிலேஷனா?
ரிலேஷனா?
பேர் ஏதாவது சொன்னாரா?
இல்லைங்க, ஐஸ்வர்யாவோட பேரை கேட்டாரு. குழந்தைய அவர்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க.
என்னங்க சொல்றீங்க? நீங்க பேசுறது முட்டாள்தனமா இல்ல? பலூன் விற்கிறவங்க கூட தான் குழந்தைங்க நல்லா பேசுவாங்க. உடனே அனுப்பிச்சு விட்டுருவீங்களா? யார் என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
இல்லை சார், அது வந்து
யோ, என்னைய வந்து போய் நீ வாட்ச்மேன் தானே? யார் வந்து எந்த குழந்தைய கேட்டாலும் அனுப்பி விட்டுருவியா? உன் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் எங்க உள்ள இருக்காரா?
இல்லை சார், அவர் ஃபாரின் போயிட்டாப்ல.
என் குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு, இந்த இந்த ஸ்கூலே இருக்காது
சார். நீங்க பதற மாதிரி ஒன்றும் ஆயிருக்காது சார். உங்க ரிலேஷன் கிட்ட விசாரிச்சு பாருங்க சார்.
ஏய், என்னைய ரிலேஷன் ரிலேஷன் சொல்லிட்டு இருக்க? யார் அந்த ரிலேஷன்? என்ன பதில் அது?
அண்ணா
ஒழுங்கா பொறுப்பா பதில் சொல்ல மாட்டேன்.
அண்ணா நீங்க வாங்கண்ணே, டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையா தேடி பார்க்கலாம்.
இல்லடா, ரிலேஷன் ரிலேஷன் அதே சொல்லிட்டு இருக்கா.
அண்ணா நீங்க வண்டியில ஏறுங்க, ஒன்னும் ஆகாது, நீங்க ஏறுங்க, நம்ம தேடி பார்க்கலாம்.
முன்ன பண்ண தெரியாதவங்களை அனுப்பிடுவானா? எதுக்காக இவங்களாம் வேலைக்கு இருக்காங்க?
ஏறுங்கண்ணே.
கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம. சின்ன குழந்தை எங்க போய் தேடுவேன் அவளை? வீட்டில் ஏற்கனவே டென்ஷன், இதுல இது வேற ஒரு புது டென்ஷன்.
என்னடா என்னாச்சு? உங்க மொபைல் ட்ரை பண்றேன், எடுக்கவே இல்லை நீங்க.
சைலண்ட் மோட்ல இருந்ததுப்பா.
என்னங்க என்ன ஆச்சு? குழந்தை கிடைக்கலையா? நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது நடக்கும் நான் நினைச்சேன்.
ஏ இரு இரு, சொல்றதை
இருமா.
இதே மாதிரி ஆயிடுச்சு.
கேளு. யாரோ சொந்தக்காரன் வந்து கூட்டு போனாங்களா? பேரை கூட கேட்கல அந்த செக்யூரிட்டி ஆள். Irresponsible fellow.
ஐயோ, அப்ப யாரோ குழந்தைய கிட்னாப் பண்ணிட்டாங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி.
ஏ
அப் ஐயோ, அப்படி எதுவும் நடக்காதம்மா, நீயே கற்பனை பண்ணிக்காத.
அப்படிலாம் இருக்காத நீ.
சொந்தக்காரங்கன்னு சொல்ற, சொந்தக்காரங்க யாரா இருப்பாங்க? ஆ
யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்போம் வாங்க.
ஆ யாருக்கு ட்ரை பண்றது? ஆ நம்ம சொந்தக்காரங்க யார்?
யாருன்னு கேட்டேன்ப்பா, ஒரு பேரு சொல்லாம.
அப்படி ஆள் எப்படி இருக்கான்னு கேட்டியா?
எல்லாமே கேட்டு பார்த்துட்டேன்ப்பா, ஒரு மண்ணாங்கட்டி சொல்லலாம.
ஐயோ
ஐஸ்வர்யாவை கூப்பிட்டு பேசிட்டு இருந்தானா, ரெண்டு பேரும் பேசிட்டு அப்படியே போயிட்டாங்களா?
காட்.
என்னம்மா பிஸ்கட்ஸு, ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாமே இருக்கு, நீ ஒன்றுமே சாப்பிடல? சரி, சாக்லேட்டாவது சாப்பிடு.
நீங்கள் யார் அங்கிள்?
முதல்ல சாக்லேட் சாப்பிடு, அப்புறமா சொல்கிறேன்.
என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. நீங்கள் யாருன்னு சொல்லுங்க அங்கிள்.
இப்படி ஒட்டு மொத்தமாக எனக்கு கேள்வி கேட்டால் என்னால் எப்படிம்மா பதில் சொல்ல முடியும்? உங்கள் ஃபேமிலிக்கு வேண்டியவன் நினச்சிக்கோ.
இப்படி சொன்னா எப்படி அங்கிள்? உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் மாணிக்கம்.
எங்கள் ஃபேமிலி பற்றி உங்களுக்கு எப்படி அங்கிள் தெரியும்?
அதுவா, அது ஒரு பெரிய கதை. நானும் உங்கள் தாத்தாவும் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா அங்கிள்? அதான் நீங்களும் என் தாத்தா மாதிரி என் மேலே பாசமாக இருக்கீங்க.
உங்கள் தாத்தான்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ம், என் தாத்தா நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து என் மேலே பாசமாக இருப்பார். சரிங்க அங்கிள், நேரமாச்சு, வீட்டில் தேடுவாங்க.
வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமே.
வரலையா? சரி, ஓகே.
இந்தா உங்கள் வீட்டு லேண்ட்லைனுக்கு போடு.
ம்.
ஆ
ஆ, இதோ ரிங் போயிட்டுருக்கு.
ஹலோ ஹலோ
ஹலோ தாத்தா, நான் தான்.
ஐஸ்வர்யா, எங்க இருக்க?
அது அது தாத்தா நான் வந்து.
Hello hello Aishwarya, Aishwarya,
Hello uncle, phone cut ஆயிடுச்சு.
அப்படியா?
காட்.
என்னப்பா சொன்னா?
எங்க இருக்காளா?
ஏன் போனை கட் பண்ணீங்க?
ஐயோ, நான் எங்கடா கட் பண்ண, அதுவே கட் ஆயிடுச்சு.
என்னாச்சு?
அங்கிள், இந்த வீட்டில் நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலிலாம் இல்லையா?
இருந்துச்சுடா குட்டி, ஆனால் இப்போ இல்லை.
Sorry uncle.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா குட்டி, நீ சாப்பிட. இந்தா.
ம்.
ஆ ஹலோ ஹலோ
<laughs>
ஹலோ, யார் நீங்க? யார் வேணும்?
என்ன ராமமூர்த்தி,
ஆ.
அதுக்குள்ள என் குரலை மறந்துட்டிய? மறக்கிற அளவுக்கா என் குரல் இருக்கு? உனக்கு உன் பேத்தி மேல ரொம்ப பாசம் போல இருக்கு. டேய், இப்படி தாண்டா நானும் என் ஃபேமிலி மேல ரொம்ப பாசமா இருந்தேன். டேய் ராமமூர்த்தி, நீ மட்டும் உன் ஃபேமிலியோட சந்தோஷமா இருந்தா எப்படி? நான் அப்படி இருக்க விடுவேனா?